அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஏப்ரல் 13. எப்போவுமே வந்து, எப்போவுமே இல்லை, வருஷம் வருஷம் அன்றைக்கி தான் என்னோடய பர்த்டே, ஏப்ரல் 13. ஆனால் நான் வந்து 14ஆம் தேதி தமிழ் வருஷப்பிறப்பு. அதனால் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே பிறந்துட்டேன் நான் 10:30 மணிக்கெலாம். டாக்டர்கிட்ட செங்கல்பட்டில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எவ்வளோ சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்து எங்கள் தாத்தா வீட்டிலலாம் வந்து இந்துங்க அப்படி தான். ஏன்னா தமிழ் வருஷப்பிறப்புலாம் அவங்க நல்லா கொண்டாடுவாங்க எங்கள் அம்மாவோட அம்மா அப்பா வீட்டிலலாம். அதனால் எங்கள் தாய் மாமா என்ன பண்ணியிருக்கிறாரு, தமிழ் வருஷப்பிறப்பு பிறந்ததுனால பிரவீனால் தமிழ்ச்செல்வி வைங்க. என் பேர் வந்து நிறைய பேருக்கு தெரியாது, பாப்பு பாப்புன்னு தான் கூப்பிடுவாங்க. என்னுடைய ஃபுல் நேம் வந்து பிரவீனால் தமிழ்ச்செல்வி, அதுதான் என்னோடய பேர். ஏப்ரல் 13ஆம் தேதி நான் பிறந்தேன். ஒரு 34 வருஷத்துக்கு 35 வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு எப்போ பர்த்டே கொண்டாடுறது ரொம்ப பிடிக்கும்னா ஹாஸ்டலில் இருக்கும் போது. ஏன்னா ஹாஸ்டலில் 200 லேடிஸ் இருப்போம். 6த்துலேருந்து 12th வரைக்கும் உள்ள பிள்ளைங்க எல்லாமே இருப்பாங்க. அப்போ பர்த்டே கொண்டாடுறது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். எப்படா வரும்னு பார்த்துக்கின்னு வெயிட் பண்ணின்னு இருப்பேன். 12th எப்போ முடிச்சேனோ வீட்டுக்கு வந்து 2 வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண வந்துட்டேன். வீட்டில் நான் 2 வருஷம் தான் இருந்தேனே. அதுக்கப்புறம் அங்கே இருந்து கல்யாணம் பண்ண வந்துட்டேன். எனக்கு இந்த பர்த்டே கொண்டாடுறதே பிடிக்காது. சின்ன வயசில் தான் ஜாலியாக இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், ஹாஸ்டலில் படிக்கும் போது 13ஆம் தேதி பிறந்த நாள்னால் 12ஆம் தேதி உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் பைக் எடுத்துக்கின்னு செங்கல்பட்டுக்கு வந்துடுவார். என்னை பைக்கில் உட்கார வச்சுன்னு போய்ட்டு செங்கல்பட்டுலலாம் எல்லா பொருளுமே சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே தான் போய் ட்ரெஸ் வாங்குவேன். அங்கே தான் போயிட்டு ஹாஸ்டலில் நிறைய பேர் கொடுக்கணும்ல, 200 பேர். அப்புறம் ஸ்கூல்லேயும் தரணும், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க. அதனால் எப்படியும் அப்பயும் ஒரு 4000 5000 அப்படியே செலவாயிடும். நிறைய எல்லாருக்கும் மஞ்சு, 5 ஸ்டார், அது ட்ரெஸ்ஸு, கேக்கு எல்லாமே வந்து சூப்பராக ஹாஸ்டலில் நிறைய பேர் நிறைய கிஃப்ட்டு கொடுப்பாங்க எனக்கு. ஏன்னா வந்து நான் யார் கூட சண்டைலாம் போட்டுக்க மாட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்த நாட்கள். அதோடு எனக்கு ஹாஸ்டல்லேருந்து வந்ததுக்கப்புறம் பர்த்டே கொண்டாடுறதுலாம் இஷ்டமே கிடையாது. அதுவும் கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரரும் அப்படி தான், எல்லா வருஷமும் விடமாட்டார். அது எவ்வளோ லேட் ஆனாலும் எங்கன்னா ப்ரேயருக்கெலாம் போயிட்டு வந்தால் கூட இந்த இவங்க 4 பேர், இந்த 4 பேர் தான் ரொம்ப பயங்கரமான டீம். ஏஞ்சல், சாம், பிளஸ்ஸி, ஷேரன். இவங்க 4 பேருக்காக தான் கேக்கு வந்து கண்டிப்பாக நான் வெட்டுவேன். பிடிக்கலைனாலும் எனக்கு பெருசாக பர்த்டே கொண்டாடுறதுலாம் இஷ்டம் கிடையாது. ஒரு 10 வருஷமாச்சு பெரிய பொண்ணாயினே போகிறோம், இப்போ வேறு பொம்பளை ஆகிட்டோம், ஆன்ட்டி ஆகிட்டோமே அப்படிலாம் கொஞ்சம் ஃபீலிங்ஸ் இருக்கும். அதனால் பர்த்டேலாம் கொண்டாட அவ்வளோ. ஆனால் சாரீலாம் எனக்கு பட்டு சாரீ வேணாம், எனக்கு காட்டன் சாரீ வேணும், அதெல்லாம் கேட்டு வாங்கிப்பேன். எனக்கு இன்றைக்கே எடுத்து கொடுங்க, நீங்கள் அப்புறமா எடுத்து தர மாட்டீங்க, காட்டன் சாரீ வேணும்ன்ட்டு காட்டன் சாரீ வாங்கின்னு வந்தார். எல்லாருமே ப்ரேயர் பண்ணாங்க. பிளஸ்ஸி ஷேரன், பிளஸ்ஸி ஏஞ்சல் எல்லாரும் ப்ரேயர் பண்ணாங்க. 4 பேரும் சேர்ந்து கேக் வெட்டினோம். அப்புறம் நாங்கள் மாற்றி மாற்றி ஊட்டிக்கினோம். ஜாலியாக இருந்தது. அவங்க குழந்தைங்க சந்தோஷத்துக்காக வந்து நைட்டில் இது பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்றைக்கி ஃபுல்லாக நிறைய பேர் வந்து விஷ் பண்ணீங்க. யூடியூப்லேயும் சரி, வாட்ஸ்அப்லேயும் சரி. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி இது ஃபஸ்ட்டு பர்த்டே. அதனால் கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்தது. தொடர்ந்து நம்ம சேனலுக்காகவும் கீப் லவ் அண்ட் சப்போர்ட்டு கொடுங்க. இன்னும் வந்து நிறைய ஏசப்பா எனக்கு நல்ல பலன் கொடுத்து நிறைய பேருக்கு உதவி செய்யணும். காலையில் எனக்கு சர்ச்சிலேயே வந்து ஒரு மன நிறைவாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தது. முகம்தான் டல்லாக இருந்ததை கண்டி என்னுடைய உள்ளம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால் எனக்கு சர்ச்சிலேயே குருத்தோலை ஞாயிறு அதுமா வந்துச்சு. இந்த வருஷம் வந்து பர்த்டே குருத்தோலை ஞாயிறு. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏசப்பா இந்த 35 வருஷத்தை திரும்பி பார்க்கும்போது எவ்வளோ கண்ணீர், கவலை, போராட்டம், பிரச்சனை, பாடுகள், சந்தோஷம், ஜாலி, சிரிப்பு, பயங்கரமான நாட்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் மறக்க முடியாது. இவ்வளோ நாள் சாமி பத்திரமா ஜீவனோடு பாதுகாத்தார். அதுக்காக ரொம்ப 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 thanks சொல்கிறேன் சாமிக்கு. இன்னும் வருகிற நாட்களில் கூட இன்னும் ஆசீர்வாதமாக சாரி என்னை கட்ட சொன்னார். அதெல்லாம் முடியாது, டைம் ஆயிடுச்சு, நான் நாளைக்கு கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மேலே மட்டும் போட்டு காட்டினேன். காட்டன் சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இப்போ சாரீ வந்து எங்கள் 2 பேருக்கும் போனால் கிறிஸ்மஸ், நியூ இயரு, ஈஸ்டருக்குலாம் சண்டை வரத்தே அவருக்கு வந்து பட்டு சாரீ கட்டணும், அதுதான் பிடிக்கும். நானே குண்டாக இருப்பேன், ஆனால் பட்டு சாரீ தான் வாங்கி கொடுப்பாரு. சரி, அவரு சந்தோஷத்துக்காக நானும் வாங்கிப்பேன். ஆனால் எனக்கு வந்து காட்டன் சாரீ ரொம்ப பிடிக்கும். மன நிறைவாக ஒரு பர்த்டே கொண்டாடி முடிச்சாச்சு. Thank you.